நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
ஒன்றிய கழக அனைவர் அனைத்து உறுப்பினர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக சொல்ல வேண்டும். இந்த அரசு தேமுதிகவின் ஆர்ப்பாட்டம், தமிழக தழுவிய ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் தழுவிய ஆர்ப்பாட்டம், மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம், தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டம், மக்கள் மனதில் என்று வாழும், மக்கள் மனதில் என்று வாழும் கேப்டன் ஆசையின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம், மக்கள் மனதில் என்றும் வாழும் கேப்டன் ஆசையின் ஆர்ப்பாட்டம், எங்கள் அல்லியார் ஆணைக்கிணங்க ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழக அரசே, தமிழக அரசே, பொங்கல் பரிசு தொகுப்போடு, பொங்கல் பரிசு தொகுப்போடு ஆயிரம் ரூபாயை வழங்கி விடு. தமிழக அரசே, தமிழக அரசே, பொங்கல் பரிசு தொகுப்போடு ஆயிரம் ரூபாயை வழங்கிவிடு. ஆர்ப்பாட்டம் இது அரசே, பொங்கல் பரிசு தொகுப்போடு ஆயிரம் ரூபாயை வழங்கிவிடு. நிதி சிக்கல் என்று சொல்லி, நிதி சிக்கல் என்று சொல்லி சாக்கு போக்கு சொல்லாதே. ஆயிரம் ரூபாய் மக்கள் பணத்தை ஆட்டைய போட நினைக்காதே. ஆயிரம் ரூபாய் மக்கள் பணத்தை ஆட்டைய போட நினைக்காதே. போட்டி போடுது தமிழ்நாட்டிலே கள்ள சாராய, கள்ள சாராயம் போட்டி போடுது தமிழ்நாட்டிலே. அபின் கஞ்சா போதை வஸ்துக்கள், அபின் கஞ்சா போதை வஸ்துக்கள் ஆட்டம் போடுது தமிழ்நாட்டிலே. கல்லூரி வரை போதையின் பிடியில் மாணவ செல்வங்கள், பள்ளி முதல் கல்லூரி வரை போதை பிடியில் மாணவ செல்வங்கள் எங்கே போகுது, எங்கே போகுது தமிழ்நாடு எங்கே போகுது? கொலை கொள்ளை கற்பழிப்பு, கொலை கொள்ளை கற்பழிப்பு அன்றாட செய்தி தமிழ்நாட்டிலே. ஆரம்ப பள்ளி சிறுமி முதல் ஆரம்ப பள்ளி சிறுமி முதல் அண்ணா பல்கலைக்கழக மாணவி வரை, வீட்டில் இருக்கும் பெண்கள் முதல் வீட்டில் இருக்கும் பெண்கள் முதல் வேலைக்கு செல்லும் பெண்கள் வரை பல்லை பாதுகாப்பில்லை, யாருக்கும் இங்கே பாதுகாப்பில்லை, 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 யாருக்கும் இங்கே பாதுகாப்பில்லை. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம். அண்ணா பல்கலை விவகாரத்தில் அண்ணா பல்கலை விவகாரத்தில் தமிழக முதல்வர் மௌனம் காப்பது, தமிழக முதல்வர் மௌனம் காப்பது மர்மம் என்ன? போராடும் எதிர்கட்சிகள், போராடும் எதிர்கட்சிகளை அடக்கி ஒடுக்கிட முடியாது. எச்சரிக்கின்றோம், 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 எச்சரிக்கின்றோம். தேமுதிக ஆர்ப்பாட்டம். தமிழக அரசே, தமிழக அரசே, புயல் மழை வெள்ளத்தால் புயல் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயமான நிவாரணத்தை உடனடியாக வழங்கிவிடு, உடனடியாக வழங்கிவிடு. வருடம் தோறும் புயல் வெள்ளம், வருடம் தோறும் மக்கள் வெள்ளம் அவலத்திலே, மக்கள் வெள்ளம் அவலத்திலே, மக்கள் ஆளும் அரசுகள் அலட்சியத்தால் தொடர்கதையாக மக்கள் அவலம். தெருவில் நிற்கும் மக்களுக்கு, தெருவில் நிற்கும் மக்களுக்கு உடனடியாக ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம். காப்பாற்று, அனைத்தையும் இழந்து கோவணத்தோடு தெருவில் நிற்கும் விவசாய மக்களை காப்பாற்று, காப்பாற்று, காப்பாற்று. அனைத்தையும் இழந்து கோவணத்தோடு தெருவில் நிற்கும் விவசாய மக்களை காப்பாற்று.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? Minjur இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.